ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஹேவிளம்பி ஆண்டு சித்திரை திருவாதிரையில் ராமானுசரின் ஆயிரமாவது ஆண்டு திருநக்ஷத்திரத்தை முன்னிட்டு வெளியிடப்பட்ட எத்திராசன் வாழி எத்திராசன் வாழி எனும் நூலில் பல மகா வித்வான்களால் ராமானுஜரின் வைபவம் மற்றும் அவரை பற்றின ஸ்தோத்திரங்களுக்கு அருளப்பட்ட விளக்க உரைகளையும் அனைவரும் அறிந்து கொள்ளும்படி Yenthai Ramanujamuni Kainkarya Sabha சார்பாக அடியார் குழாங்களுக்கு அர்ப்பணிக்கிறோம். ஸ்ரீ ஊவே மகாவித்வான் பெருமாள் கோயில் பிரதிவாதி பயங்கரம் அண்ணங்கராச்சாரியர் சுவாமி எழுதி அருளிய ஸ்ரீ ராமானுஜர் வைபவம். திருமாலையாண்டானிடத்து திருவாய்மொழி கேட்டல். சில நாளைக்கு பின்பு திருக்கோட்டியூர் நம்பி கோயிலுக்கு எழுந்தருளி தம்முடைய சப்ரம்மச்சாரியான திருமாலையாண்டானை எம்பெருமானிடத்தே கொண்டு நிறுத்தி இவர் பக்கலிலே திருவாய்மொழிக்கு அர்த்தம் கேளும் என்று சுவாமிக்கு நியமித்து தாம் புறப்பட்டு எழுந்தருளினார். அன்று தொடங்கி திருவாய்மொழி காலக்ஷேபம் நடந்து வாரா நின்றது. ஆண்டான் ஆளவந்தார் திருவடிகளிலே கேட்ட அர்த்தங்களை அருளிச் செய்து வருகையில் எம்பெருமானார் ஆங்காங்கு சில அர்த்த விசேஷங்களையும் யோஜனா விசேஷங்களையும் பணித்து வர இவர் விஸ்வாமித்ர சிருஷ்டியாக ஸ்வச்சந்தமாய் ஏதோ சொல்லி வருகிறார் என்று திருவுள்ளம் புண்பட்ட ஆண்டான் இடையிலே காலக்ஷேபத்தை நிறுத்திவிட இதை அறிந்து திருக்கோட்டியூர் நம்பி கோயிலேற வந்து ஆண்டானை விசாரிக்கையில் உடையவர் சொன்ன சில மாறு பொருள்களை எடுத்துரைத்து மனஸ்தாப ஹேத்துவை விளக்க அப்போது நம்பி அருளிச் செய்தபடி இவ்வர்த்தமும் ஆளவந்தார் அருளிச் செய்ய நாம் கேட்டிருக்கிறோம். சாந்தீபனி பக்கலில் கிருஷ்ணன் வேதமோதினா போலே காணும் உம்மிடத்திலே உடையவர் திருவாய்மொழி கேட்கிறதும் ஆளவந்தார் திருவுள்ளத்திலுள்ள அர்த்தமொழிய இவர்க்கு வேறொன்றும் தோன்றாது காணும். இவர்க்கு நீர் அஜ்ஞாத ஞாபனம் பண்ணுவதாக நினையாத இருக்க பிராப்தம் என்று. பிறகு நம்பி அவ்வாண்டானையும் பெரிய நம்பியையும் கூட்டிக் கொண்டு உடையவர் மடத்தேற எழுந்தருள சுவாமியும் உள்ளம் பூரித்து தொழுது நிற்க பெரிய நம்பியும் திருக்கோட்டியூர் நம்பியும் திருமாலை ஆண்டானை நோக்கி திருவாய்மொழி விட்டவிடம் தொடங்கி நீரே பலகால் அனுவர்த்தித்தாகிலும் பிரபந்தத்தை தலை கட்டும் என்று நியமித்தருள அன்று தொடங்கி அப்படியே நடந்து போந்தது. ஆளவந்தாருக்கு நான் ஏகலவ்யன் காணும் என்று இடையிடையே ஆண்டானை நோக்கி உடையவர் அருளிச் செய்யும்படியாயிருந்தது. ஆளவந்தார் பக்கலிலே கேளாத அர்த்தங்களும் இங்கே கேட்க பெற்றோமே என்று ஆண்டானும் போர உகக்கும்படி ஆயிற்று. சுவாமி மாதுகரத்தை நிறுத்தி கிடாம்பியாச்சானை பணி கொள்ளுதல்.
தென்னரங்கர் செல்வம் முற்றும் திருத்தி வைத்தான் வாழியே என்கிறபடியே ஸ்ரீரங்கநாத திவ்யாலய சாம்ராஜ்ய நிர்வாக துரந்தரராய் சுவாமி வாழ்ந்தருளும் காலத்திலே கோயில் கைங்கரியபரர்கள் சதாச்சாரமில்லாமல் இருக்கக் கண்டு அவர்களை திருத்தி பணிக்கொள்ள திருவுள்ளம் பற்றி நெருக்கிக் கொண்டு போரா நிற்கையில் அவர்களிலே சிலர், இவர் கோர்கீழே நம்மால் குடிவாழ முடியாது, இவரை மாய்ப்பதே நலம் என்று கொண்டு சுவாமி மாதுகரத்திற்கு எழுந்தருளுமிடத்து விஷங்கலந்த பிரசாதமிடும்படி பிரபல நிர்பந்தத்தாலே செய்விக்க, அப்படியே ஒரு நாள் கிடைத்த பிரசாதத்தின் தீமையை அறிந்து அதை திருக்காவேரியிலே கரைத்திட்டு அன்று தொடங்கி சில நாள் வரையில் உபவாசமாகவே எழுந்தருளியிருக்க, இதை திருக்கோட்டியூர் நம்பி கேட்டருளி அப்போதே புறப்பட்டு கோயிலுக்கு எழுந்தருளி சுவாமியினுடைய சிஷ்யவர்க்கங்களிலே கிடாம்பியாச்சான் ஒருவரே திருமேனிக்கு மிகவும் பரிவரான கிங்கரர் என்று அறிந்து அவரை திருமடைப்பள்ளி கைங்கரியத்திலே நியமித்து சுவாமி தமக்கும் மடத்திலேயே பிரசாத ஸ்வீகாரம் கொண்டருளும்படி நியமித்து மீண்டெழுந்து அருளினார். அன்று முதலாக ஆச்சானே சுவாமி திருவுள்ளத்திற்கு பாங்கான பரிச்சாரகராக இருந்து வந்தார். வேதாந்த தேசிகர் எத்திவரனார் மடைப்பள்ளி வந்த மனமெங்கள் வார்த்தையுள் மன்னியதே என்ற பாசுரத்தினாலும் இதி யதிராஜ மகானச பரிமள பரிவாக வாசிதாம் என்ற ஸ்லோகத்தினாலும் இவ்வரலாற்றை சூச்சிப்பித்து அருளினார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிக்கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.